வணக்கம், கதை பேசலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம வண்ணத்துப்பூச்சியின் கனவுங்கிற சிறுகதையை பற்றி பார்க்கலாம். சின்னஞ்சிறு வண்ணத்துப்பூச்சி ஒன்று பூந்தோட்டத்தில் துள்ளி திரிந்தது. அதன் மெல்லிய ரெக்கைகள் பல வண்ணங்களில் மின்னியது. ஒவ்வொரு பூவிலும் அமர்ந்து தேன் குடிப்பது, மெல்லிய காற்று வீசும்போது லேசாக பறப்பது என்று அதன் வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தது. ஒரு நாள் அந்த வண்ணத்துப்பூச்சி ஒரு பெரிய மரத்தின் அடியில் இளைப்பாறியது. அப்போது தூரத்தில் ஒரு பளபளப்பான பொருள் தெரிந்தது. அது என்னவென்று பார்க்க ஆசைப்பட்டு மெல்ல பறந்து சென்றது. அது ஒரு கண்ணாடி துண்டு. சூரிய ஒளிப்பட்டு அது மின்னியது. வண்ணத்துப்பூச்சி அதன் அருகில் சென்று தன் பிம்பத்தை பார்த்தது. அதுவரை தன் அழகை அது கவனித்ததே இல்லை. ஓ, நாம் எவ்வளவு அழகாக இருக்கிறோம் என்று வியந்தது. அப்போது அதன் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. இந்த பூந்தோட்டத்திலேயே நாம ஏன் இருக்கணும்? உலகத்தில் இன்னும் எத்தனையோ அழகான இடங்கள் இருக்கலாமே, நாமும் அவற்றை பார்க்க வேண்டும். அந்த நொடியில் இருந்து அந்த வண்ணத்து பூச்சிக்கு பூந்தோட்டம் சலிப்பை ஏற்படுத்தியது. எப்பொழுது இந்த இடத்தை விட்டு பறந்து போவோம் என்று அது ஏங்கத் தொடங்கியது. மற்ற வண்ணத்து பூச்சிகள் பூக்களில் அமர்ந்து தேன் குடிப்பதையும் விளையாடுவதையும் பார்த்து அதற்கு பொறாமையாக இருந்தது. அவர்களுக்கு உலகத்தின் அழகு தெரியவில்லையே என்று நினைத்தது. ஒரு நாள் அதிகாலை வேளையில் மற்ற வண்ணத்து பூச்சிகள் உறங்கிக் கொண்டிருக்கும் போது நமது வண்ணத்துப்பூச்சி தன் பயணத்தை தொடங்கியது. அது உயர பறந்து பூந்தோட்டத்தை விட்டு வெளியேறியது. நீண்ட நேரம் பறந்தது. வயல்வெளிகள், காடுகள், மலைகள் என்று பல இடங்களை தாண்டியது. ஒவ்வொரு இடமும் புதிதாகவும் விந்தையாகவும் இருந்தது. ஆனால் எங்குமே அந்த பூந்தோட்டத்தைப் போல அமைதியும் சந்தோஷமும் அதற்கு கிடைக்கவில்லை. சில நாட்கள் கழித்து களைத்து போன அந்த வண்ணத்து பூச்சி ஒரு பூங்காவின் ஓரத்தில் அமர்ந்தது. அங்கே பலவிதமான பூக்கள் இருந்தன. ஆனால் அந்த பூந்தோட்டத்தின் பசுமையும் அதன் தோழர்களின் அன்பும் அதற்கு மிகவும் மிஸ் ஆனது. அப்போது ஒரு வயதான வண்ணத்து பூச்சி மெதுவாக அதன் அருகில் வந்து அமர்ந்தது. ஏன் இவ்வளவு களைப்பாக இருக்கிறாய் குட்டி பூச்சியே என்று கேட்டது. நமது வண்ணத்து பூச்சி தன் கதையை சொன்னது. உலகத்தை பார்க்க ஆசைப்பட்டதையும் ஆனால் எங்குமே சந்தோஷம் கிடைக்காததையும் வருத்தத்துடன் கூறியது. அதை கேட்ட அந்த வயதான வண்ணத்து பூச்சி புன்னகைத்தது. சின்ன பூச்சியே, அழகு என்பது நாம் பார்க்கும் இடத்தில் இல்லை, அது நம் மனதில்தான் இருக்கிறது. நீ உன் பூந்தோட்டத்தை விட்டு வந்தது ஒரு கனவுக்காக. ஆனால் நிஜமான சந்தோஷம் உன்னை சுற்றி இருந்த அன்பிலும் அமைதியிலும் தான் இருந்தது. அந்த வார்த்தைகள் நமது வண்ணத்து பூச்சியின் மனதை ஆழமாக தொட்டன. தான் செய்த தவறை உணர்ந்தது. உடனே தன் பூந்தோட்டத்தை நோக்கி பறக்க ஆரம்பித்தது. நீண்ட பயணத்திற்கு பிறகு அது தன் பூந்தோட்டத்தை அடைந்தது. அங்கே அதன் தோழர்கள் அதை அன்புடன் வரவேற்றனர். அந்த நொடிதான் அந்த வண்ணத்து பூச்சி உண்மையான சந்தோஷம் எங்கே இருக்கிறது என்பதை உணர்ந்தது.
அதன் பிறகு அது எப்போதும் தன் பூந்தோட்டத்திலேயே சந்தோஷமாக வாழ்ந்தது. உலகத்தின் அழகை தேடி அலைந்த கனவு ஒரு பாடமாக மாறியது. தனக்கு ஏற்கனவே கிடைத்திருந்த அழகையும் அன்பையும் அது மதிக்க கற்றுக்கொண்டது. நன்றி.